ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கட்டி தொங்க விட்டுங்க. ஸோ சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சியில் வந்து தொங்கிட்டுருக்காங்க. எவ்வளோ அழகாக பிரமாதமாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ மழை வந்தாலும் நனைய வேண்டியதான், மழை வந்தாலும் நனைஞ்சு அப்படியே கீழே வந்து அப்படியே இதாகி ட்ரை ஆயிரும், அப்படியே வெயிலுக்கு வந்து அப்படியே காஞ்சி போயிடும். இது வந்து மேக்ஸிமம் மழை வராத காலம் தானே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலம் வெயில் தானே. ஸோ சீக்கிரம் வந்து காஞ்சிரு. ஸோ இந்த மாதிரி காஞ்சி நல்லா வந்து பதமாக ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிடுவாங்க போல். ஸோ இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணிடுவாங்களாட்டிருக்குங்க. பண்ணி வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாபாரிகள் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ரேட் பேசுவாங்க. ஸோ ஒரு கிலோ இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லி அழகாக வந்து ரேட் பேசுவாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வந்து காஞ்சிருக்கு, பச்சைன்னு தெரியுதுங்களா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு, ரொம்பவுமே அழகாக இருக்குது. இது ஒரு வாணிப பயிர். Thank you, thank you so much.